ஓம் சரவணபவ. கந்த சஷ்டி என்பது முருகக் கடவுள் சூரனை அழித்த பெருமையை கொண்டாடும் ஒரு விழாவாகும். ஆறு நாட்கள் நடைபெற்ற சூரசம்ஹாரத்தின் முடிவுல முருகன் மாமரமாக நின்ற சூரபத்மனை தன் சக்தியாகிய வேலினால் பிளந்தார். பிளவுபட்ட மாமரம் சேவலும் மயிலுமாக மாறவும், சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் முருகன் ஏற்றுக்கொண்டார். இது கந்த புராணத்துல சொல்லப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாகும். கந்த புராணத்துல வரும் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகியோர் முறையே சைவ சித்தாந்தத்துல பேசப்படும் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை குறிப்பதாக கருதப்படுகின்றது. சைவ சித்தாந்தத்தின்படி இறைவனை சென்றடைவதே உயிர்களின் நோக்கமா இருந்தாலும் உயிர்கள் இறைவனை சேர விடாமல் அவற்றின் அறிவை அறிவற்ற சடப்பொருள்களான ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்கள் மறைத்து கொண்டிருக்கின்றன. கன்மம் என்றால் ஆசை, பொறாமை. மாயை என்பது பிரம்மத்தை மறைத்து நிலையில்லாத பொருளை நிலையானது என காட்டுவது. இந்த மும்மலங்களால் ஏற்படுகின்ற அறியாமையே உயிர்களின் துன்பங்களுக்கு காரணம் என்கிறது சைவ சித்தாந்த கருத்து. உயிர்களை மலங்களின் பிணைப்பிலிருந்து விடுவித்து தன்னுடன் சேர்த்து கொள்ள இறைவனின் அருள் வேண்டும். ஆன்மாவை துன்புறுத்தும் மலங்களின் கெடுபிடியிலிருந்து ஆன்மாவுக்கு விடுதலை அளிப்பதோடு ஆணவ மலத்தின் பலத்தை குறைத்து அதனை தன் காலடியில் இறைவன் வைத்திருப்பதை உணர்த்துவதே சூரசம்ஹாரமாகும். நாமும் முருகப்பெருமானை இந்த சஷ்டியில பிரார்த்தனை செய்து அறியாமையை நீக்கி நமக்கு ஞானம் என்ற ஒளியை ஏற்ற வேண்டும் என்று மனதார பிரார்த்திப்போம். எல்லாரோட பிரார்த்தனைகளையும் முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். இப்பொழுது நம்ம முருகப்பெருமானை நினைப்பதற்கு, பேசுவதற்கு, படிப்பதற்கு, கேட்பதற்கு அவரே தந்த பொக்கிஷம்தான் அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழ். அந்த திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் இருநூற்றி இருபத்தி ஆறுல இருந்து இருநூற்றி முப்பது வரைக்கும் சுவாமிமலை திருப்புகழ். பாடல் இருநூற்றி இருபத்தி ஆறு. பரவ அரிதாகிய வரை என நீடிய பனைமுளை மீதினில் உருவான பணிகள் உலாவிட இழை இடை சாய் தரு பயிலிகள் வாழ் விழி அயிலாலே நிறவரியோடு இயல் குழல்களின் நான் மலர் நிறை தரும் மூரலின் நகை மீது நிலவு இயல் சேர்முகம் அதில் உயர் மாமயல் நிலை எழவே அலைவது ஆமோ அரவு அணையார் குழை பரசிவ ஆரண அரண் இட பாகமது உறை சோதி அமை உமை டாகினி திரிபுரை நாரணி அழகிய மாது அருள் புதல்வோனே. குரவு அணி பூஷண சரவண தேசிக குக கருணாநிதி அமரேசா குரமகள் ஆணைமின் மருவிய பூரணகுரு கிரிமேவிய பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான பெண்களுடன் இருக்கக்கூடிய இன்பத்தை பேரின்பமாக நினைத்து அதன் மீது எழுகின்ற அதிக மோகம் நிலை பெற்று என் மனத்தில் தோன்றுவதால் என் நெஞ்சம் அலைபாயலாமோ? பாம்பை பொருந்திய குண்டலமாக உடைய பரமசிவன் வேதம் போற்றும் அரண் எனப்படும் பெருமானுடைய இடப்பாகத்தில் உறைகின்ற ஜோதி அம்மை உமாவாகிய பார்வதி தேவி திரிபுரத்தை எரித்தவள் துர்க்கை அழகிய மாதாகிய பார்வதி அருளிய மகனே, குராமலரை அணிகின்ற ஆபரணமாக கொண்டவனே, சரவணனே, குருமூர்த்தியே, குகனே, கருணை நிதியே, தேவர்களுக்கு ஈசனே, குரப்பெண்ணாகிய வள்ளி ஐராவதம் என்ற யானையால் வளர்க்கப்பட்ட மின்னல் போன்ற தேவயானை ஆகிய இருவரும் சேர்ந்துள்ள முழு பொருளே, சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் இருநூற்றி இருபத்தி ஏழு. பல காதல் பெற்றிடவும் ஒரு நாழிகைக்குள் ஒரு பலனே பெற பரவு கயவாலே பல பேரை மெச்சி வருதொழிலே செலுத்தி உடல் பதறாமல் வெட்கம் அறுவகை கூறி விலகாத லச்சை தனிமலையாம் முளைச்சியர்கள் வினையே மிகுத்தவர்கள் தொழிலாலே விடமே கொடுத்து வெகு பொருளே பறித்து அருளும் விலைமாதர் பொய்க்களவி இனிதாமோ. மலையே எடுத்து அருளும் ஒரு வாள் அரக்கன் உடல் வடமேறு என தரையில் விழவேதான் வகையா விடுத்த கனை உடையான் மகிழ்ச்சி பெறும் மருகா கடப்ப மலர் அணி மார்பா சில காவியத் துறைகள் உணர்வோர் படித்த தமிழ் செவியார வைத்து அருளும் முருகோனே. சிவனார் தமக்குரிய உபதேச வித்தை அருள் திருவேரகத்தில் வரும் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் விலைமகளிர்களுடன் இருக்கக்கூடிய அந்த பொய்யான இன்பம் இனிமையாகுமோ? கைலை மலையை எடுத்தவனும் ஒப்பற்ற வாளை ஏந்திய அரக்கனும் ஆகிய ராவணனுடைய உடல் வடக்கே உள்ள மேருவே விழுந்தது என்னும்படி தரையில் விழவே தக்க விதத்தில் செலுத்திய அம்பை உடையவனாகிய ராமனாகிய திருமால் மகிழும் மருகனே, கடப்ப மாலையை அணிந்த மார்பனே, சில காவிய நூல்களின் உண்மை பொருளை அறிந்த அறிஞர்கள் ஓதிய தமிழை செவிக்குளிர ஏற்றருளும் முருகனே, சிவபெருமானுக்கு உரிய உபதேச மூல மந்திரத்தை அருளி சுவாமி மலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே.
பாடல் இருநூற்றி இருபத்தி எட்டு. பாதி மதிநதி போதும் அணிசடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா, காதுமொரு விழி காகமுற அருள் மாயன் அரிதிரு மருகோனே, காலனெனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனொடு தேவர் சுரருலகு தேவர் சுரருலகு ஆளும் வகையுறு சிறை மீளா ஆடு மயிலினிலேறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே, சூத மிகமல் வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரனுடனுடர வாரி சுவரிட வேலை விடவள பெருமாளே. சூரனுடனுடர வாரி சுவரிட வேலை விடவள பெருமாளே. பாடலின் பொருள்: பிறை சந்திரனையும் கங்கை நதியையும் கொன்றை மலரையும் அணிந்த சடை பெருமான் சிவபிரான் அருளிய குமரேசனே, சர்க்கரை பாகும் கனிகளும் போன்ற இனிய மொழியை உடைய மாதரசி குரமகளாகிய வள்ளியின் பாதத்தை பிடித்துவிடும் மணவாளனே, பிரிக்கப்பட்ட ஒரு விழியை காகாசுரன் என்னும் காகம் அடையும்படி அருளிய ஸ்ரீராமர் மாய ஹரிக்கும் லக்ஷ்மிக்கும் மருமகனே, யமன் என்னை அணுகாத வகைக்கு உன் இரு திருவடிகளில் வழிபடும் புத்தியை அருள்வாயாக. ஆதி பிரம்மனோடு அமரர்கள் அனைவரும் தேவலோகத்தை ஆளும்படி சிறை நின்று அவர்களை மீட்டவனே, நடனமாடும் மயிலில் மீது ஏறி தேவர்கள் உன்னை சூழ்ந்து வர வருகின்ற இளையவனே, மாமரங்கள் மிகுந்து வளர்ந்த சோலைகள் நிறைந்த சுவாமி மலையில் வீற்றிருப்பவனே, சூரனின் உடல் வீழ கடல் வற்றி போக வேலினை செலுத்த வல்ல பெருமாளே. பாடல் இருநூற்றி இருபத்தி ஒன்பது. மகர கேதனத்தன் உறவு உருவு இலான் எடுத்து மதுர நாணி இட்டு நெறி சேர்வார் மலையவே வளைத்த சிலையின் ஊடு ஒழித்த வலிய சாய கண்ட மட மாதர் இகழ வாசம் உற்ற தலை எல்லாம் வெளுத்து இளமை போய் ஒழித்து விடுமாறு இடைவிடாது எடுத்த பிறவி வேர் அறுத்து உன் இனிய தாள் அழிப்பது ஒரு நாளே. அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்தும் மயில் வீரா, அசுரர் சேனை கெட்டு முறிய வானவர்க்கு அடைய வாழ்வு அழிக்கும் இளையோனே, மிக நிலா எரித்த அமுதவேணி நிற்க விழை சுவாமி வெற்பில் உறைவோனே, விரய ஞான வித்தை அருள் செய் தாதை கற்க வினவ ஓதுவித்த பெருமாளே.
பாடலின் பொருள்: மீன் கொடியை உடையவனும் உருவம் இல்லாதவனுமாகிய மன்மதன் கையில் எடுத்து இனிமை தரும் கரும்பு வில்லில் ஞானை இட்டு நல்ல நெறியில் இருப்பவர்களும் மயங்கி திகைக்கும்படி வளைத்த வில்லின் உள்ளே மறைத்து வைத்த வலிய அம்பாகிய கண்ணை உடைய அழகிய விலைமாதர்கள் இகழும்படி ஒரு காலத்தில் மனம் இருந்த தலையின் கருமயிர் முழுமையும் வெளுத்து இளமை என்பது கடந்து போய் எங்கோ மறைந்து புதைந்து விடும்படி இடைவிடாமல் இதுவரை நான் எடுத்த பிறவி என்பதன் வேரை அறுத்து உனது இனிமையான திருவடியை நீ தந்து அருளும் ஒரு நாள் கிட்டுமோ? ஏழு உலகங்கள் மீதும் அஷ்டகிரிகளின் மீதும் முட்டும்படியாக அதிரவே செலுத்துகின்ற மயில் வீரனே, அசுரர்களின் சேனைகள் கெட்டு முறிய தேவர்களுக்கு முழு வாழ்வை அளித்த இளையவனே, மிகவும் நிலவொளியை வீசுகின்ற அமுத சடையராகிய சிவபெருமான் உன் முன் நின்று கேட்க விரும்புகின்ற சுவாமி மலையில் உபதேச கோலத்தில் வீற்றிருப்பவனே, விரைவில் ஞான மூலப்பொருளை அடியார்களுக்கு அருள் செய்கின்ற தந்தையாகிய சிவபெருமான் தான் அதனை அறிய வேண்டி கற்க அவர் கேட்க அப்பொருளை அவருக்கு உபதேசித்த பெருமாளே. பாடல் இருநூற்றி முப்பது. மருவே செறித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விறகாலே மயலே எழுப்பி இதழே யறுத்த மலைபோல் முலைக்குள் உறவாகிய பெருகாதலுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பற்ற மறவாதே பிழையே பொறுத்து உனதிரு தாளிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. குருவாயரர்க்கும் உபதேசம் வைத்த குகனே, குறத்தி மணவாளா, குளிர் காம் மிகுத்த வளர்பூக மெத்து குடகா விரிக்கு வடபாலார் திருவேரகத்தினுறை வாய் உமைக்கொர் சிறுவா கரிக்கு மிளையோனே, திருமால் தனக்கு மருகா, அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. பாடலின் பொருள்: மரிக்கொழுந்து வாசனை மிகுந்த கூந்தலை உடைய பெண்கள் என்னை மயக்கி காம சாஸ்திரத்தின் தந்திர வகைகளாலே மோகத்தை மூட்டிவிட்டு அந்த சிற்றின்பத்தில் மிக்க ஆசை பூண்ட அடியேனை நித்தமும் பிரியாமலும் என்னிடம் அன்பு மாறாமலும் என் பிழைகளை பொறுத்து உன் இரண்டு திருவடிகளிலும் பொருந்தியுள்ள பேரின்ப பெருவாழ்வை யான் பற்றும்படியாக அருள் புரிவாயாக. குருமூர்த்தியாக நின்று சிவபெருமானுக்கும் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த குகனே, குறத்தி வள்ளியின் மணவாளனே, குளிர்ந்த சோலைகளால் நிறைந்த வளர்ந்தோங்கிய கமுக மரங்கள் சூழ்ந்த மேற்கினின்று வரும் காவிரிக்கு வடபாலுள்ள திருவேரகமாம் சுவாமி மலையில் வாழ்பவனே, உமாதேவியின் ஒப்பற்ற மகனே, யானை முக கணபதிக்கு தம்பியே, திருமாலுக்கு மருமகனே, அரக்கரின் சிரங்களை வெட்டி எறிந்த பெருமாளே.
ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.